அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்திங்கன்னா செஞ்சேரிமலை ஏரியாவில் ஒன்றே கால் ஏக்கரா தோப்பு வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோமுங்க. மெயின் ரோடு பேஸ்லேயே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்கள், மெயின் ரோடுங்க, டபுள் ரோடு, மெயின் ரோடு. சூப்பரான தென்னந்தோப்பு ஒன்றே கால் ஏக்கரா வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தனி கிணறு, தனி போருங்க, ஒரு வீடு எல்லாமே இதில் இருக்குதுங்க. சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. செஞ்சேரிமலை ஏரியாவில் நிறையா சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இது செட்டப் செட் ஆகுங்க. வில்லேஜுக்கு ரொம்ப க்ளோஸாக வருங்க. மெயின் ரோடு பேஸுங்க, டபுள் ரோடு மெயின் ரோடு பேஸுங்க. தனி சர்வீஸு, தனி கிணறுங்க, தொட்டி எல்லா வசதியும் இருக்குதுங்க. ஒரு ஃபேமிலி தங்குற மாதிரி வீடு இருக்குதுங்க. வீடியோலேயும் உங்களுக்கு வீடு காமிக்கிற பாருங்க. செம்மண் பூமி. வில்லேஜ் இந்த லேண்ட்லேருந்து ஒரு நூறு அடி தான் தள்ளி வருங்க. பக்கத்தில் ஃபுல்லாகவே தோப்பு தானுங்க. செஞ்சேரிமலை ஏரியாவுனா உங்களுக்கு தெரியுங்க, ஃபுல்லாக தோப்பு இருக்கிற ஏரியாங்க. நல்ல அருமையான செம்மண் நிலம். பார்த்தா வீடியோவில் தெரியும் உங்களுக்கு மண். பாருங்க, ஒரு கிணறு, இது வீடு. இது வீடு. மரம் வந்து பார்த்தீங்கன்னா வீடு வந்து ஒரு ஃபேமிலி தங்கலாமுங்க. மரம் நல்லா இருக்குங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மரங்க, அருமையான வெரைட்டி மரம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க.
கிணறு தனி கிணறு, தனி இபி சர்வீஸுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொட்டி இருக்குங்க. ஒன்றே கால் ஏக்கராங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் கோடி சொல்கிறாங்க மொத்தமாக. இந்த ஏரியாவில் வந்து பூமியை விற்பனை கிடையாதுங்க. ரோடு பேஸில் இந்த மாதிரிக்கு தனி கிணறு தனி சர்வீஸோடு வந்து கிடையாதுங்க. ஒரு சில பூமி மட்டும்தான் வந்து விற்பனைக்கே வருங்க. இதுதான் போர்வெல்லுங்க, இது தொட்டி. இந்த லேண்டை பார்க்குற மாதிரி இருந்தால் கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. என்னுடைய நம்பர் நோட் பண்ணிக்கங்க, double nine four three nine six seven two nine த்ரீங்க. நன்றி, வணக்கம்.